பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான், தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
வாடி வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன ஆஃபீஸ்ல இருந்து வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? ஆ? நல்லா மேனா மினிக்கி மாதிரி மினிக்கி மினிக்கிட்டு போற. எவனை பார்க்க போறியோ என்னமோ தெரியல. லாஸ்ட்ல தலையில மண்ணை வாரி போட்டு போற. உங்க அப்பா அப்படியே நீதான் நீதான் கொஞ்சிட்டு உட்காந்துருக்காருல்ல, அப்பதான் உங்க அப்பனுக்கு தெரிய போதும். நானும் என் பொண்ணும் கேவலம் தானே உங்க அப்பா நினைச்சிட்டு இருக்காரு. நீ என்ன பண்றேன்னு உங்க அப்பா பாக்குறதே இல்லைல்ல. அதனால நீ நல்லா ஃப்ரீயா சுத்துற போற வர. நாளைக்கு ஊருக்காரவங்கெல்லாம் என்னைத்தான் பேசுவாங்க, என்னத்தான் சித்தியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளைய பார்த்துருக்க கூடாதா பண்ணிருக்க கூடாதான்னு. நல்லா அங்கேயும் இங்கேயும் போய் மினிக்கிட்டு சுத்திக்கிட்டு வர. என்னமோ போ.
சித்தி, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சித்தி. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சித்தி. என் ஃப்ரெண்டு தென்றல் இருக்கால, அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன் சித்தி. அதுதான், வேற ஒன்றும் இல்லை சித்தி. அதுக்கு ஏன் சித்தி இப்படிலாம் பேசுறீங்க? நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க போகிறதில்ல சித்தி. நான் அப்பாவோடவே இருந்துருவேன்.
அடடா, ஆரம்பிச்சிட்டியா நீலி கண்ணீர் வடிக்கிறதுக்கே?
ஆ, நீ ஒரு ஆளு, உனக்கு கிடைச்சிருக்க ஃப்ரெண்டு இருக்கா பாரு தென்றல், அவ ஒரு குதிரை முடி குதிரை மூஞ்சிக்காரி, அவ ஒரு ஆளு. ஆ, ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு எவனை மயக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்களா? பேசினாலும் பேசுவீங்கடி. இப்பெல்லாம் இந்த காலத்துல ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டவங்கள கூட நம்ப முடியுது, புடவை கட்டினவங்கள நம்ப முடியுமா சொல்லு?
சித்தி அவ ரொம்ப நல்லவ சித்தி, ஏன் சித்தி இப்படி பேசுறீங்க?
ஏய் என்ன எகுத்தெல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்ட? ஏன் இன்னும் ரெண்டு போடணுமா? உன்னை நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் தேட போறேன்? உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. அந்த கன்றாவிக்கோசரம் தான் உன்னை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா உன்னையெல்லாம் சீச்சி நான் என்னத்துக்கு தேடுறேன்? எனக்கு என் புள்ள இருக்கா, அவளே போதும்.
சொல்லுங்க சித்தி, என்ன வேலை செய்யணும்? வீட்டில் ஏதாவது வேலை இருக்கா?
ஏய் அதுக்கு தானே நீ இருக்க. சம்பளம் இல்லாத வேலைக்காரியே நீ தான். வீட்டில் இருக்கிற வேலை நீ தான் செய்ய போற. இதுல என்ன புதுசா வேற ஒரு வேலை? இதே வேற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம்.
என்கிட்ட சொல்ற அளவுக்கு முக்கியமான விஷயமா? சொல்லுங்க சித்தி, என்ன விஷயம்?
முதல்ல அந்த நல்ல விஷயம் பேசும்போது இப்படி இழிஞ்சிக்கிட்டு நிக்காத. அதுவும் ஒரு மாதிரி கெட்டதா போய் முடிஞ்சிட போதும். உன் தரித்திர பிடிச்ச மூஞ்சி மாதிரி அழுவுறதை நிறுத்தி தொலை. இன்னும் புதுசா நீ தான் திட்டுற மாதிரி அழுவுற அப்பதான்.
சொல்லுங்க சித்தி.
இவளை என்ன மாதிரி நம்ம கொடுமைப்படுத்தினாலும் இவ கம்மனே இருக்காளே. பார்க்கறதுக்கு வேற என் பிள்ளையோட நல்லா இருக்கிறா. ச்சே, என் பிரச்சனையே அதுதானே. இவளை எப்படி நான் அந்த பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வைப்பேன்? அதுக்கு தானே நான் இவ்வளோ பெரிய பிளான் போட்டு இன்னைக்கு சக்ஸஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதை எப்படியாவது நான் நடத்திட்டேன், என் வாழ்க்கையில நான் கண்டிப்பாக ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். என் புள்ளப்பா வாழ்றதை பார்த்தாவே எனக்கு அப்படியே என் கண்ணெல்லாம் குளிர்ந்து போயிடும்.
சித்தி என்னமோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு கீழே குமிஞ்சிட்டே இருக்கீங்க.
ஆ சொல்கிறேன் இரு. இங்கே பாரு மான்சி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல. ஆ, நல்லா கவனமாக காதை கொடுத்து கேளு.
சித்தி என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்கு அனுமதி கேட்குற மாதிரி கேட்குறீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை கேட்கறதுக்கு நான் காத்திருக்கேன்.
ஆ, ஆஹா, அனுமதி வேற கேட்குறேனா? என்ன பண்ணுறது, எல்லாம் என் விதி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன்னை பொண்ணு கேட்டு வந்தாங்களே இந்த பெங்களூர்காரவங்க, அவங்களோட மகனுக்கு நம்ம ரீத்துவை கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணி நானே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்களும் இந்த வீட்டில இருந்து ஒரு பொண்ணை மருமகளா வரணும்னு அவங்க அக்காவா இருந்தா என்ன தங்கச்சியா இருந்தா என்னன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. பையன் வெளிநாட்டுல படிக்கிறானாம், இந்த வருஷம் தான் படிப்பு முடிஞ்சு வந்துருவானாம், வந்ததுக்கு அப்புறம் கல்யாண விஷயம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இது விஷயமா உங்க அப்பா கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அவரு பாட்டுக்கு ஏடா கூடமா ஏதாவது பேசிட்டா எல்லாம் கெட்டுடும். அதனாலதான் உன் அப்பாவை சமாதானம் பண்ணி அவங்க கிட்ட பேச வைக்க வேண்டியதுதான் உன் பொறுப்பு.
சித்தி ரொம்ப சந்தோஷம் சித்தி. பாப்பாவுக்கு அங்கே பேசியிருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானாச்சு சித்தி அப்பாவை எப்படியாவது பேச வச்சு கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம். நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் இருங்க சித்தி, நான் பார்த்துக்கிறேன்.
ம், ஏய், இந்த கல்யாணம் நடக்கலனாதான் என்னை உயிரோடவே பார்க்க முடியாது மான்சி. இது சத்தியம், ஞாபகம் இருக்கட்டும். அப்பனும் மவுளும் ஏதாவது தில்லாலங்கடி வேலையை பண்ணி என் மாவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சிங்க, அதுக்கு மேல இந்த நான் பத்திரகாளியா மாறுறத யாராலையும் தடுக்க முடியாது. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல.
ஐயோ சித்தி, அப்படிலாம் பேசாதீங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும். நான் அப்பா கிட்ட சொல்லி சமாதானம் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்.
அந்த பயம் இருக்கட்டும், பாக்குறேன் இது எப்படி நீ நடத்தி முடிக்கிறேன்னு. இல்லைன்னா என்னை உயிரோடவும் பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
இந்நேரம் நம்ம அம்மா இருந்தா இப்படிலாம் பேசுவாங்களா? ஆ, இந்த சித்தி எப்படிலாம் பேசுகிறாங்க. கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு எவனை மயக்க போனால் எங்கே போனால் வந்தேன்னு கேட்குறாங்க. எனக்கு வந்த வாழ்க்கையை இன்னைக்கு அவங்க பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. சரி, ரீத்து நல்லா இருந்தால் சரிதான்.
ஏய் மான்சி, அம்மா என்னை கூட்டிட்டு போய் ஒரு விஷயம் சொன்னாங்க, உனக்கு தெரியுமா?
என்ன அது ரீத்துமா?
உன்னைய ஒரு மாப்பிள்ளை வீடு கேட்டாங்களாமே பெங்களூர்காரவங்க. அந்த மாப்பிள்ளைக்கு என்னைய தர போறாங்களாம் அம்மா, தெரியுமா? அதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
ஓ, அந்த விஷயமா? எனக்கு தெரியும் ரீத்துமா. முதல்ல சித்தி என்கிட்ட தான் சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன அதில் போய் வருத்தம் இருக்க போகுது? நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. ம், நீ நல்லா இருக்கணும், அதுவே எனக்கு போதும்.
அட போ மான்சி, நீ ஏ திருந்தவே மாட்ட. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமா இல்லையான்னு ஒரு முடிவு கூடமா எடுக்க முடியாது. அம்மா சொன்னாங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மண்டையடிட்டே உட்காந்துருப்பியா? மாப்பிள்ளை எங்க இருக்கா தெரியுமா? கலிஃபோர்னியாவில் இருக்கார், படிச்சிட்டு இருக்காராம். நல்லா பிக் ஷாட் தானா, நிறைய வசதி சொத்து சுகம்லாம் இருக்க மாட்டது. அதான் நானும் சரி நீ வேணான்னு சொன்ன வாட்டி நான் ஓகே சொல்லிட்டேன்.
ரீத்து, மாப்பிள்ளை எங்க படிக்கிறாருன்னு சொன்ன?
ஏன் காதை எங்க வச்சிருந்த? அவரே கலிஃபோர்னியாவில் படிக்கிறாராம்.
மாப்பிள்ளையோட பேர் என்னவா ரீத்து?
பேர் வந்து சத்தியமூர்த்தியாம். கலிஃபோர்னியாவில் யூனிவர்சிட்டியில் அங்கே மேற்படிப்பு படிக்க போயிருக்காங்களாம். சரி சரி, நீ இரு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
அட கடவுளே, இந்த சின்ன சந்தோஷம் கூட என் வாழ்க்கையில் நிலைக்காதாம்மா? ஆ, அப்போது சின்னதான் சத்தியனா? குழந்தையா இருக்கும் போதே நான் ஆளுதான் என் கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அவன் கழுத்தில் அந்த செயினை எடுத்து என் கழுத்தில் போட்டான். யாருன்னு தெரியாத போதே என்னோட சேட் பண்ணிட்டு இருந்தான். என்னோட லைட்டாக கண்ணத்தை நீ சின்ன வயசில் வந்தாவே தொடச்சி விட்டுட்டு இருந்தான். ஆனால் இப்போது சத்தியன் வந்து சின்னன்னு எனக்கு இன்னைக்கு தானே தெரியுது. மா, என்னைய மட்டும் ஏம்மா இப்படி சோதிக்கிற? என் கூட நீயே இருக்கேன்னு தானே நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆ, ஆனால் எனக்கு மட்டும் அளவில்லாத ஒரு சோதனை இல்லைம்மா. நண்பன் தான் இருந்தாலும் அந்த நட்பு கூட எனக்கு நிலைக்காதாட்டுக்கு இல்லை. காலமெல்லாம் உன் கவிதை மட்டும்தாம்மா எனக்கு துணை. இருக்கட்டும், என்ன பண்ணுறது, இந்த சந்தோஷமாவது எனக்கு போதும். இருந்தாலும் எனக்கு ஏன் இவ்வளோ கண்ணு தண்ணி வருதுன்னு எனக்கு தெரியல. எனக்கே தெரியாமல் நான் சத்தியனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே.
எங்கு பூக்கும் வானம் காற்றில் வாசம் வீசுமே. நாம் பேச வந்த வார்த்தை யாவும் கண்கள் என்று பேசுமே.
சித்தி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் சித்தி. பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சுருக்கேன் சித்தி. எனக்கு எப்பயும் போல உப்புமா எடுத்துக்கிட்டேன் சித்தி.
அதெல்லாம் உங்ககிட்ட இப்ப யார் கேட்டா? நீ எப்பயும் செய்யற வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். நைட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னோம்ல, அது உன் அப்பா கிட்ட எப்ப பேச போற?
சித்தி, அது விஷயமா நான் பேசணும் தான் முடிவு எடுத்திருக்கேன் சித்தி. 2 நாளுக்கு மட்டும் டைம் கொடுங்க சித்தி. எப்படியாவது அப்பாட்ட சம்மதம் வாங்கிடுறேன். நீங்கள் அவங்க கிட்ட சம்மதம்னு சொல்லிடுங்க சித்தி.
அவங்க கிட்ட சம்மதம்லாம் நான் சொல்லிட்டேன் சரியா? ரொம்ப நாள் ஆச்சு சம்மதம் சொல்லி. அது உன்கிட்ட சொன்னேன் அவ்வளோதான். உங்க அப்பா கிட்ட சொல்லுன்னு சொல்லி தகவல் மட்டும்தான் சரியா? உங்க சம்மதம்லாம் யாரும் கேட்கல. மாத்தி கீதி பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்து பண்ணணும்னு நினைச்சீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற.
இல்லை சித்தி, இல்லை இல்லை, நல்ல முடிவு நான் பண்ணிட்டேன். ரீத்துவுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கூட தான் கல்யாணம். அப்பாவை சமாதானம் செய்ய வேண்டியது என்னோட பொறுப்பு சித்தி. முடிஞ்சா நான் அப்பா கிட்ட நாளைக்கே அதை பற்றி பேசிடுறேன் சித்தி.
எவ்வளோ சீக்கிரமா பேசுறியோ அவ்வளோ சீக்கிரமா உனக்கும் உங்க அப்பனுக்கும் நல்லது, ஞாபகம் இருக்கட்டும்.
சரி சித்தி, நான் போயிட்டு வரேன்.
ஆ போ போ.
இப்போ ரீத்துவுக்கும் சத்யனுக்கும் கல்யாணம் நடந்தாதான் என்ன? எனக்கே என் மனசு போட்டு இவ்வளோ அடிச்சுக்குது. ஆ, ஏன் தங்கச்சி புருஷன் கூட நம்ம வந்து ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா என்ன? தேவையில்லாமல் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன? அவன் வெறும் ஃப்ரெண்டு தானே. நண்பனுக்கு திருமணம் ஆகக்கூடாதா என்ன? ஆ, அவ்வளோ கேவலமான ஃப்ரெண்டா நானு? சேச்சே, அவங்களுக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகட்டும், அதான் நல்லாயிருக்கும். ஆண்டவனோட விளையாட்டில் இதுவும் ஒன்றுன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் கடவுளோட விளையாட்டில் ஏதோ ஒரு ரயில் பயணத்தில் போடப்பட்ட முடிச்சு இன்னும் அவிக்கப்படலையாட்டுக்கு. அதுவும் அன்னைக்கு அவனோட அம்மாவை சாட்சியாக வச்சு போட்டது. கடைசியாக பார்த்தா இப்போ அந்த செயின் வந்து என் தங்கச்சிக்கு சேர வேண்டியதுன்ற மாதிரி இருக்குது. அவனே எனக்கு ரசிகன், என்ன பண்ணுறது? என்கிட்ட அவன் ரொம்ப உரிமையாக பேசுவான். எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு. இப்போ தானே வர வர எல்லாம் தெரியுது. சரி, இனிமேல் அதை நினச்சி நம்ம அழுகக்கூடாது. நேற்று சாயந்தரம் வேற அவங்ககிட்ட பேசாமே நம்ம போயிட்டோம். ஏன்னா ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. காலேஜுக்கு போனானா இல்லையான்னு வேற தெரியல. போய் மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். இன்றைக்கி வேற போனவொடனே ஓப்பன் பண்ண முடியாது, நிறைய வேலை வேற இருக்குது. சோப்பா முடிச்சிட்டு மதியானமும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சோ, மதியானம் ஆயிடுச்சு. சரி, ஆன் பண்ணி பார்ப்போம். சோ, இன்னும் இவ்வளோ வந்து கிடக்கு. இவன் இன்னும் தூங்கவே இல்லையா?
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, என்ன எழுதியிருக்கான்?
சிமி, ஏன் இன்னும் கவிதையே வரல? என்னாச்சு? ஆஃபீஸில் நிறைய வேலையா சிமி? என்னாச்சுமா? எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது சிமி. சிமி ப்ளீஸ், இப்படி அமைதியாக இருக்காத சிமி, எனக்கு ரொம்ப வலிக்குது. நீ ஆன்லைனில் தான் இருக்குன்னு எனக்கு தோணுது, இருந்துக்கிட்டே வரமாட்டியா சிமி? நான் ஏதாவது தவறாக பேசிட்டேனா? அப்படி இருந்தால் மன்னிச்சிடு சிமி. சிமி ப்ளீஸ், இப்படி என்னை சித்திரவாதம் பண்ணாத, ஒரு வார்த்தையாவது பேசிட்டு போ சிமி. நான் என்ன பைத்தியக்காரனாடி? ஆ, இந்த மௌனம் ரொம்ப கொடுமையா இருக்கு சிமி. நான் என்ன செய்யணும்? எதுவுமே எனக்கு புரியல சிமி. ஏன்டி என்னை இப்படி கொல்ற? நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒரு நிமிஷமாவது அதை சொல்லிட்டு போயேன் சிமி. சிமிமா, ஏதோ ரொம்ப வலிக்குதோ? சிமி ப்ளீஸ் டி, நான் உனக்கு பிடிக்காததை தான் செஞ்சிட்டேனா? இனி நான் எப்படி பேசணும்னு நீயே சொல்லு சிமி. அந்த மாதிரியே நான் நடந்துக்கிறேன் சிமி. இப்போ மன்னிச்சிடு, வந்து பேசு சிமி. சிமி சிமி ப்ளீஸ், வந்துட்டேன் ப்ளீஸ். நான் உன்னோட ரசிகன் இல்லையா சிமி? ஒரு நிமிஷம் வந்து பேசிட்டு போயிட்டேன். பயமா இருக்கு சிமி, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சோன்னு ரொம்ப பயமா இருக்கு. உடம்பு எதுவும் சரியில்லையாம்மா? மத்தியானத்தோட லீவு போட்டுட்டியா? ஆ, எங்கேயாவது போயிட்டியா? ஐயோ, எப்படி பேசினாலும் நான் எதுவும் வரம்பு மீறி பேசுனதா எனக்கு தெரியலையே. எப்பவும் போல தானே சிமி பேசுனேன், இப்பவும் நீ வரலையா சிமி? உனக்கு என்னதான் ஆச்சு சிமி? நான் இன்னைக்கு முழுசும் சாப்பிடவே இல்லை தெரியுமா? காலேஜ் கூட போகல, லேப்டாப் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன் உனக்காக. நீ வருவேன்னு காத்திருக்கேன் சிமி. நீ வந்து பேசுனாதான் நான் சாப்பிடுவேன் சிமி.
ஐயோ கடவுளே, இவன் ஏன் தான் இப்படி பண்ணுறான்? ஆ, சாப்பிடவே இல்லையாமே. எனக்காக சாப்பிடலையாடா சத்யா? ஏன்டா ஏன்? யாருன்னு தெரியுமா நான் உனக்கு? ஆ, நான் இப்போ என்ன செய்யறதுனே எனக்கு புரியல சத்யா. நான் என்ன பண்ணுவேன்? சித்திக்கு கொடுத்த வாக்கு நான் என்ன செய்யறது? சத்யா எனக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நம்ம தங்கச்சியை சொல்லியிருக்கமே. இந்த சந்தோஷம் நம்ம குடும்ப சண்டையை எதுவும் மாறிடக்கூடாதுல்ல. தீர்த்து வேற நிம்மதியாக இருக்கணும். நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. எப்படி இதை நான் சரி பண்ணுவேன்? ஏதாவது செஞ்சு சத்தியனை எப்படியாவது சரிப்படுத்தணும். வேற இதுக்கு வழியே கிடையாது. சத்தியன் எனக்கு கழுத்தில் போட்ட செயின், சத்தியன் இந்த செயின், இது இது நீ எனக்கு போட்ட செயின் தான் எனக்கும் உனக்கும் இருக்கமான உறவுக்கான பாலம் சத்தியா அப்படின்னு இது நீ எனக்கு போடப்பட்ட தாலின்னு நான் நினச்சிக்கிறேன். அம்மா, நான் இனிமேல் என்னம்மா செய்யட்டும்? எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுமா. யாராவது வந்துட்டாலும் பிரச்சனை, நம்ம பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருக்கோம். சரி, என்ன ஆனாலும் சரி, நம்மளே முடிவெடுக்க வேண்டியதுதான். நம்ம தேவையில்லாமல் அழுவக்கூடாது. சித்திக்கு செஞ்ச சத்தியத்தை நம்ம எப்படியாவது சரி பண்ணணும். சத்தியன் என்ன சொன்னாலும் அதுக்கு நம்ம அழுவவே கூடாது. நான் என்னோட சத்தியனை என் மனசுக்குள்ளே நினச்சி எனக்கு புருஷனாக வந்து நான் அப்படியே வாழ்ந்துடுவேன். எனக்கு கல்யாணமே வேண்டாம். என் தங்கச்சி நல்லா இருந்தால் போதும். சத்தியனும் என் தங்கச்சியும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்.
சிமிமா, நீ வந்துட்ட தானே?
Hi Sathyan, how are you? இருக்கீங்களா?
ம், இருக்கேன். அது என்ன புதுசா how are you? என்னோட மெயில் பாத்தியா, படிச்சியா? அப்புறம் எப்படி நான் நல்லா இருக்கேன்னு உன்னால கேட்க முடிஞ்சிச்சு?
ம், படித்தேன். சாரி, நேற்று ஒர்க் அதிகம். ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு போக டைம் ஆயிடுச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
எப்படி சிமி இப்படி இவ்வளோ சாதாரணமா பேச முடியுது? ஒருத்தன் காத்திருப்பான்னு கூடவா உனக்கு தெரியாது?
நீ பேசுறது தான் டூ மச்சாக இருக்கு சத்யன். இது ஆன்லைன், இங்கே போய் காத்திருந்தேன்னு சொல்கிறது ரொம்ப ஒரு மாதிரி விஷயமா இல்லை? ஆ, எதிர்பக்கம் இருக்கிறவங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் கூட சேட் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? ஆ, சொல்லுங்கள்.
ஓ, அப்படியா?
ம், அப்படிதான். தயவு செஞ்சு இனிமேவாவது இப்படிலாம் சாப்பிடாம மெயிலை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே புடிவாதமாக உட்காந்துருக்காதீங்க. எனக்கும் நிறைய வேலை இருக்கும்ல.
சிமி, வீட்டில் ஏதாவது பிரச்சனையாடா? மறுபடியும் ஏதாவது வலிக்கிற மாதிரி ஏதாவது நடந்துருச்சா? நீ எப்படிலாம் பேசுறவ கிடையாது. என்னம்மா ஆச்சு, என்கிட்ட சொல்லக்கூடாதா?
நான் நல்லா தான் இருக்கேன் சத்யன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் புரிஞ்சிக்காம பேசுகிறீங்க.
புரிஞ்சுக்கணுமா? நீ என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணியா சிமி? நேத்தெல்லாம் நான் துடிச்ச துடிப்பு உனக்கு புரியலையா சிமி? நான்
ஏன் புரியணும் சத்யன்? நான் கவிதை எழுதுறேன், நீங்கள் அதை ரசிக்கிறீங்க, அவ்வளோதானே நமக்குள்ளே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. இப்படி தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுறது, அந்த மாதிரி ஆன்லைன் நட்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் ஒரு மாதிரி இல்லை. ரொம்ப நீங்கள் பண்ணீங்கன்னா நான் ஐடியை க்ளோஸ் செஞ்சிருவேன். நான் இப்போ ஐடியை க்ளோஸ் செஞ்சுட்டுனா நீங்கள் யாரோ நான் யாரோ, அப்புறம் ஏன் அந்த துடிப்பு தவிப்புலாம்? ஆ, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஓகே சத்யன், எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் கிளம்புறேன்.
கிளம்பு சிமி. அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சிமி.
ம், சொல்லுங்க.
சிமி, நீ என் உணர்வுகளை கொச்சப்படுத்தி என்னை காயப்படுத்திட்ட. கிட்டத்தட்ட 24 மணி நேரமா நான் தவிச்சதை வெறும் சும்மா வெறும் விஷயம்னு சொல்லிட்ட. என்ன பண்றது, என்னை காயப்படுத்திட்ட. I hate you Simi.
I had யூவா? என்னை வெறுத்துட்டானா? வெறுத்துட முடியுமா அவனால? ஆ, நார்மலாக இருன்னு சொன்னது தப்பா? நான் என்ன பண்ணுறது? சத்யனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினச்சேன், அதுவும் இப்போ முடியாதா? இந்த கடவுள் என்னைய எப்படியெல்லாம் சோதிக்கிறாரு. நேற்று சாப்பிடாம இருந்தானே, அந்த மாதிரி இன்னைக்கும் கோவத்தில் சாப்பிடாம இருந்துருவானோ? இல்லை என்னைய அவனோட மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிருவானா? சரி, அவனுக்கோசரம் நம்ம கவிதையை வந்து சீக்கிரமாக பதிவு பண்ணி வச்சிடலாம். அதையாவது பார்த்துட்டு அவன் சாப்பிட்றானான்னு பார்க்கலாம். என் அம்மா போல் ஒரு உறவில்லை, இன்னொரு அம்மாவை தவிர. விரல் அசைவில் என்னை உயிர்க்கும் வித்தை தெரிந்தவள் என் அம்மா.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் மஞ்சள் தோகையாகும் காலம் நீ. வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.